ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இப்பொழுது November மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். கும்பராசிக்காரர்கள் November மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலே ராகு கேது சம்பந்தம் இருக்கின்றார். ராசிநாதன் ரெண்டிலே இருக்கின்றார். ரெண்டிலே இருக்கக்கூடிய ராசிநாதனுக்கு இவ்வளவு நாள் ஐந்திலே இருந்து உங்களுடைய ராசியை பார்த்த குரு பகவான் இந்த மாதம் ஆறிலே உச்சமடைந்து ராசிநாதனை பார்க்கின்றார். ஆக குரு ஆறிலே வந்துவிட்டாரே என்கின்ற கவலை உங்களுக்கு தேவையில்லை. அடிப்படை காரணம், ராசிக்கு ஒரு கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தாலும் ராசிநாதனுக்கு மறைவாக இல்லை என்றால் அந்த தோஷம் உங்களை பாதிக்காது. ஆக ராசிநாதனுக்கு குரு பார்வை கிடைப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதை தைரியமாக நீங்கள் நம்பலாம். அதனால் பலவிதமான நன்மைகள் இந்த மாதம் கும்பராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒன்றாம் வீட்டின் மூலமாக கிடைக்கும். அதனால் மிகப்பெரிய சந்தோஷம், மன திருப்தி, எடுக்கின்ற காரியங்கள் முழு வெற்றி. அதனால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான நன்மைகளும் பாதசனியில் இருக்கக்கூடிய உங்கள் ஏழரை சனியில் கடைசி காலகட்டத்தில் இருக்கின்ற நீங்கள் அந்த சனி பகவான் உங்கள் ராசிநாதனாகி உச்சம் பெற்ற குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் பலவிதமான நன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு காத்திருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக சந்தோஷமும் வெற்றியும் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளும். குரு பார்க்க கோடி நன்மை என்பது உண்மைக்கு ஏற்றாற்போல் உச்ச குரு பார்ப்பதினால் நீங்களும் உச்சத்தை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையும் என்பதை தெளிவாக நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் குரு பகவானே ஆகின்றார். அவர் ஆறிலே மறைந்தாலும் தான் வீட்டிற்கு ஐந்திலே இருந்து தான் வீட்டை தானே பார்ப்பதினால் ரெண்டாம் வீடும் மிக மிக வலிமை அடைகின்றது. ரெண்டாம் வீடும் குருவும் வலிமையடைந்தால் குறிப்பாக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மேம்பாடும், குடும்பத்தில் சுபமா சுப நிகழ்ச்சிகள் சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடியது, வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள் ஆபரணங்கள் வாங்குவது, பொன்னகை தங்க நகை ஒரு சவரம் ஒரு லட்சத்தை தாண்டிவிடும் போல் இருக்கிறது. அது எத்தனை லட்சங்கள் தாண்டினாலும் நீங்கள் வாங்கக்கூடிய பொருளாதார வரவும் பொருளாதார உயர்வும் பொருள தன வருமானமும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கிடைப்பதற்கு கூடுதலாக கோச்சார கிரகங்கள் சாதகமாக உள்ளது. சொந்த ஜாதகமும் சாதகமாக இருந்து சாதகமான தசாபுத்தி நடந்தால் நீங்களே குபேர அந்தஸ்தை அடையக்கூடிய வாய்ப்பு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய வாய்ப்பு. அதனால் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆயிரம் தான் இருந்தாலும் ஏழரை சனி கடைசி காலம். இந்த மாதம் அதிகமான வருமானம் இருந்தால் கடன் இருப்பவர்கள் அந்த முற்றிலுமான கடனை நீங்கள் அடைத்துவிட்டு நிம்மதியை அடையக்கூடிய வாய்ப்பு உள்ளது. கடன் இருப்பவர்கள் கடனை பூர்த்தியாக அடைத்து விடுங்கள் என்பதே கிரகங்கள் தெரிவிக்கின்ற விஷயங்கள். சரியான முறையில் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு மூணு கூடியவர் செவ்வாய். அந்த செவ்வாய் பத்திலே திக்பலம் அடைந்து குரு பகவானுடைய பார்வையும் உடன் ஐந்து கூடிய எட்டு கூடிய புதனும் இருக்கிறார். மூன்றாம் வீட்டதிபதி மிக வலிமையாக உள்ளதால் தைரியமே உங்களுக்கு துணை. இளைய சகோதர சகோதரிகளுடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும் ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணங்கள் உண்டாகும். விஐபிகள் தொடர்புகள் உண்டாகும்.
நண்பர்கள் பூரண ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். கடந்த காலத்தில் பிரிந்து சென்ற அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் கூட உங்களை நாடி வருவார்கள். குரு பார்வை இருப்பதினால் மூன்றாம் வீட்டு அதிபதிக்கு மிக பெரிய அளவிலே உங்கள் இளைய சகோதர சகோதரியிடம் கட்டாய வளர்ச்சியை அடைவார்கள். அதை கண்டு நீங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது. மற்ற எண்ணற்ற பலன்கள் மூன்றாம் வீட்டிற்கு உள்ளது. எந்தெந்த பலன்கள் உள்ளதோ அத்தனை நல்ல பலன்களும் உங்களை தழுவிக்கொள்ளும். குறிப்பாக உங்கள் தைரியத்தின் வீரியத்தின் மூலமாக நீங்கள் சாதனை படைக்க தொடங்குவீர்கள். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே ஒரு நாள் மட்டும் எட்டிலே நீசமடைந்து பிறகு ஒன்பதிலே ஆட்சி பெறுகின்றார். நான்காம் வீட்டு அதிபதி ஆட்சி பெற்கின்ற காரணத்தினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கை, வாங்குவது விற்பதெல்லாம் சுமூகமாக நடக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சிறப்பார்கள். தாயாலும் தகப்பனாலும் பலவிதமான நன்மைகள் உண்டு. அவர் மாத கடைசியில் இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு பத்திலே செல்வார். அப்பொழுது செவ்வாயுடன் இருப்பார். தர்ம கர்மாதியோகம் முழுமையாக ஏற்படும். ஒன்பது பத்து கூடிய சேர்க்கை பத்திலே இருக்கிறது. அதுவும் திக்பலமுடைய செவ்வாயுடன் உடன் குரு பார்வையுடன் சேர்த்திருந்து அவர்கள் நேராக நான்காம் வீட்டை பார்ப்பதினால் மாத கடைசியில் கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் கட்டாயம் உண்டு. அந்த யோகத்தின் மூலமாக புதிய குடியிருப்புகள், புதிய அலுவலகங்கள், புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள்லாம் பலருக்கு வரலாம். சொந்த ஜாதகம் மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கொஞ்சம் சாதகமாக இருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இந்த மாதம் மாத கடைசியில், November மாத கடைசியில் உங்களை தழுவிக்கொள்ளும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் புதன். அவர் பத்திலே ஆட்சி பெற்ற செவ்வாயுடனும் குருவினுடைய பார்வையுடன் இருக்கிறார். ஆக ஐந்தாம் வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான புதனுக்கு குரு பார்வை பூரணமாக கிடைப்பதினால் உங்கள் கனவுகள் திட்டங்கள் எல்லாம் நிறைவேறும். உங்களுடைய பிள்ளைகள் பெரிய பெரிய வளர்ச்சியை நோக்கி அடைவார்கள். படிப்புக்காகவும் வேலைக்காகவும் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லலாம். அதற்காக நீங்கள் கடன் வாங்கலாம். அந்த கடனை நீங்கள் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். கடந்த காலத்தில் உங்கள் மனதில் அரித்து கொண்டிருந்த பலவிதமான கவலைகளெல்லாம் விட்டு விலகும். காரணம், எந்த ஜாதகத்திலும் ஐந்தாம் வீட்டு அதிபதிக்கு குரு சம்பந்தம் கிடைத்தால் அவர்கள் பூர்வ ஜென்மத்திலும் மிக மகத்தான புண்ணியம் செய்தவர்கள். அந்த வகையிலே இந்த மாதம் கோச்சார பலன் ஐந்தாம் வீட்டு அதிபதி புதனுக்கு குரு பார்வை கிடைப்பது என்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். சரியான முறையில் நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ளலாம். பலருக்கு புத்திர பாக்கியம் பிற குழந்தை பிறக்கம், பல பெண்கள் கர்ப்பஸ்திரீ ஆவார்கள். கர்ப்பவதியாக இந்த மாதத்தில் ஆவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. மாத பிற்பகுதியில் புதன் மீண்டும் ஒன்பதற்கு வருவார். அப்பொழுதும் அவர் நட்பு நிலையை அடைகின்ற காரணத்தினால் ஐந்தாம் வீட்டு ஐந்துக்கு ஐந்தில் இருப்பதினால் ஐந்தாம் வீட்டு நல்ல பலன்கள் மாதம் முழுவதும் உங்களை கட்டாயம் தொடரும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ஆறிலே குரு இருப்பதினால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கின்ற திறமை வெளிவந்து அதை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் கட்டாயம் உருவாக்குவார் குரு. ஆனால் கேடு கெடுதிகள் ஆறாம் வீட்டின் மூலமாக பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சூரியன். அவர் ஒன்பதிலே நீசபங்க ராஜகமாக இருக்கின்றார். ஏழிலே ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார். ஆனால் ஏழாம் வீட்டு அதிபதியும் களத்திரகாரன் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதினால் கணவன் மனைக்குள் ஒற்றுமை, ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு அன்போடும் அரவணைப்போடு இருப்பது. மாத பிற்பகுதியில் பதினேழாம் தேதிக்கு பிறகு ஏழாம் வீட்டு அதிபதி பத்திலே திக்பலத்தோடு பத்திலே செல்வார். திக்பலத்தோடு சூரியன் இருப்பார். அங்கு ஏற்கனவே செவ்வாய் திக்பலத்தோடு இருக்கின்றார். அவரை குரு பார்வை செய்வதனால் மாத பிற்பகுதியில் ஏழாம் வீட்டின் மூலமாக கும்பராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டம் வரும். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போல் இருக்கும். குறிப்பாக திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமணம் அற்புதமான அற்புதமான முறையில் முயற்சிகள் வெற்றியடையும். திருமணமான தம்பதிகளுக்கு உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் அத்தனையும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கூடியவர் புதன். அவர் பத்திலே இருக்கின்றார். எட்டிலே ஒரு நாள் மட்டும் சுக்கிரன் இருப்பார். எட்டாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்வதனால் தந்தையின் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனம் தேவை. உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை தேவை. வெளியூர் பயணங்களும் இரவில் பயணங்களும் தவிர்ப்பது நல்லது. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை என்பதை தவிர மிகப்பெரிய கேடு கெடுதிகள் வாய்ப்பு இல்லை. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சுக்கிரன். அவர் ஒரு நாள் கன்னியிலே இருந்து மறுநாள் ஆட்சி பெறுவார். ஒன்பது கூடியவர் ஒன்பதிலே ஆட்சி பெற்றிருப்பதினால் தந்தையாலும் தந்தை உருளாலும் பூரணமான நன்மை, பட்டம், பதவி, புகழெல்லாம் உங்களை தேடி வரும். மாத பிற்பகுதியில் அவர் பத்திலே செல்வார். தர்ம கர்மாதி யோகத்தோடு குரு பகவானுடைய பார்வையோடு சேர்ந்து இருப்பார். உடன் சூரியனுக்கும் குரு பார்வை இருப்பதினால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் தெய்வத்தின் அருள் மூலமாகவும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய கருணையாலும் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி நீங்கள் செல்லலாம். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிச்சயமாக தெய்வ தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் உங்கள் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் நிச்சயமாக நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. காரணம், ஒன்பதாம் வீட்டு அதிபதி பத்திலே இருப்பது யோகம். உடன் பத்து கூடியவர் சேர்க்கையாலும் குருவினுடைய பார்வை என்பதை நீங்களே புரிந்து கொள்ளலாம். எப்படிப்பட்ட அதிர்ஷ்டகரமான கோச்சார கிரகங்கள் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் செவ்வாய். அவர் ஆட்சி பெற்று குரு பகவான் பார்வை செய்வதனால் கும்பராசிக்காரர்கள் கடந்த காலத்தில் இருந்த தொழிலினுடைய தங்கு தடைகளெல்லாம் இந்த மாதம் சூரியனை கண்ட பனி போல் விலகிவிடும். பெரிய அளவிலே வளர்ச்சி நோக்கி தொழில் செல்லும். அவர் நான்காம் பார்வையாக பார்ப்பதினால் பல சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகலாம். கடன்கள் இருந்தால் அந்த கடனில் மீண்டு வரலாம். புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கலாம். மனதுக்கு பிடிக்காத வேலை செய்பவர்கள் வேலையை விட்டுவிட்டு மனதுக்கு பிடித்த வேலை கிடைக்கலாம். பல இளைஞர்களும் இளம்பெண்களும் புதிய தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம். அல்லது அந்த எண்ணங்கள் உருவாகி அதற்குண்டான முயற்சிகள் வெற்றி அடையலாம். ஆக பத்தாம் வீட்டின் மூலமாக சகல விதமான தொழில் வளர்ச்சியும் கட்டாயம் உண்டு. வேலையில் இருப்பவர்களுக்கு மன திருப்தியும் பதவி உயர்வும் பண உயர்வும் இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் தேடி வரும். பலருக்கு போனஸும் வரும் என்பது ஆறுதலான விஷயம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் குரு பகவான். அவர் தான் வீட்டிற்கு எட்டிலே இருந்தாலும் உச்சமடைந்து இருப்பதினால் அவர் பலம் அடைகிறார். ஸ்தான பலத்தோடு பதினோராம் வீட்டிற்கு விரயத்தையும் பதினோராம் வீட்டிற்கு ரெண்டாம் வீட்டையும் பார்ப்பதினால் பதினோராம் வீட்டின் மூலமாக வருமானமும் லாபங்களும் பெருகும். மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். எண்ணிய எண்ணங்கள் கட்டாயம் ஈடேறும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சனி பகவான். அவர் ரெண்டிலே இருந்து குரு பகவானுடைய பார்வையும் பன்னெண்டாம் வீட்டிற்கும் குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த இந்த மாதம் ஆகக்கூடிய அத்தனை செலவுகளும் பிள்ளைகளுக்காகவும் எதிர்கால எதிர்கால நலனுக்காகவும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களுக்காக செலவுகள் ஆகுமே தவிர நிச்சயமாக ஒரு ரூபாய் கூட வீண் விரைய செலவுகள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதே கோச்சார கிரகங்கள் தெரிவிக்கின்ற உண்மையாகும். ஆக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் November மாதம் மிகப்பெரிய மாதம். முற்பகுதியும் சரி, முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி யோகமாக இருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வருமானத்தையும் தொழில் வெற்றியும் தொழிலுடைய வளர்ச்சியும் ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் சாதனை கட்டாயம் படைப்பீர்கள்.